Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Peerless Martial Spirit அனிமோட 28வது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் டைமாக வந்துருந்தீங்கன்னா அப்படியே வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போன எபிசோடு எண்டிங்கில் எல்டர்சன் நீ தாண்டா இந்த மேட்ச்சில் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நீங்கள் ரொம்ப நல்லா சண்டை போட்டீங்க, நாங்கள் இருந்தவனுங்க எல்லாரும் கத்துறானுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோவை பற்றி பார்க்கலாம். எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் சூ மூப்பாய் அப்புறம் ஃபேங்கை வந்து தடுத்தவனுங்க 3 பேரும் நடந்து வரானுங்க. மாஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லைன்னு மூப்பாய் கேட்குறான். சூ கடுப்பாயிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறான். சூவை பற்றி கவலைப்படாத, அடுத்த மேட்சில் நீ தான் ஃபேங் கூட மோத போற. இந்த பில்ஸை சூ என்கிட்ட கொடுத்தான், உன்கிட்ட கொடுக்க சொல்லி நாளைக்கு நடக்க போகிற போட்டியில் சூவை ஏமாத்திட போறேன்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். எல்டர் ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்ன ஆச்சுன்னு எல்டர் கேட்க, நான் ஃபேங் கூட நேர்மையாக தான் போட்டி போடுவேன்னு மூப்பாய் சொல்கிறான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சூ ஃபேமிலிக்கு நல்லது செஞ்சாகணும், அது மட்டும் இல்லாமல் நீ சூ ஃபேமிலியோட அடிமை நாயிடா, அவங்க சொல்றதை தான் நீ செஞ்சாகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறான். சீனை கட் பண்ணா ஃபேங்கும் ஆனும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபேங் உன்னோட காயம் எப்படி இருக்கு, உன்னால அடுத்த மேட்ச்ல போட்டி போட முடியுமா முடியாதான்னு ஆன் கேட்கறாரு. அங்கிள் கவலைப்படாதீங்க, கோல்டன் ஸ்பிரிட் பவர் என்னை ஏற்கனவே பாதி குணப்படுத்திடுச்சு, நல்லது வா ஃபேங் போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் நடந்து வராங்க. மேலே என்னவோ இருக்கு. ஃபேங் அவனுடைய பவர் அனுப்பி அதை ஓபன் பண்றான். என்னது யாங் மூப்பாய் அனுப்பி இருக்கானா, அவனை உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு ஆன் கேட்கறாரு. சூ கூட இருந்தவன் தான் மாமா, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் தான் நான் நினைக்கிறேன்னு ஃபேங் சொல்ல, அவனுடைய சக்தியை பத்திலாம் எனக்கு தெரியாது, ஆனா சூவோடைய தாத்தா எப்பயும் அதிகாரம் இருக்கிறவங்க கூட தான் பழகுவாரு, தெரிஞ்சு மூப்பாய் அவங்களுடைய வீட்டுல ஒரு நாயாட்டம் தான் இருப்பான்னு ஆன் சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. மாமா உங்களுக்கு அவனை பத்தி நல்லா தெரியும் போல இருக்குதேன்னு ஃபேங் சொல்றான். மூப்பாயும் எல்லாரும் மாரி தான் இருந்தான், ஆனா அவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருந்தான், அதனால அவனுடைய சின்ன வயசுலயே அவன் 5th level எவனுக்கு ஏற்றலையுமா தொட்டுட்டான்னு ஆன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே பிளாஷ்பேக்காக காட்டுறாங்க. மூப்பாயும் ஓடி வரான். அவனும் ஒன்ன மாரி ஒரு ஏயா தான் இருந்தான். அப்போ அவனுடைய திறமையும் நம்பிக்கையும் மட்டும்தான் அவனுக்கு இருந்துச்சு. என்னை மன்னிச்சிடுங்கன்னு கத்தரா. சன் யக்ஷு சாட்டியாலே அடிக்கிறான். எங்க அப்பா என்னை பார்த்துக்கு தான் சொன்னாரு, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னை பத்தி போய் எங்க அப்பா கிட்டே கோத்து விடுவேன், நாங்கள் மட்டும் இல்லைன்னா நீ எப்படி செட்டுக்குள்ளார வருவேன்னு சொல்லிட்டு அடிக்க போறான். மூப்பாய் வந்து அந்த சாட்டியை பிடிச்சி அவனை இழுத்து அவன் வயிற்றுல அடிச்சிடறான். உனக்கு எதுவும் ஆகலை இல்லைன்னு மூப்பாய் கேட்கறான். அவ எதுவும் பேசாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. யாரா நீ என்னைய அடிச்சிட்டியா, கூய் அவனை விடாதீங்கன்னு சன்னி அக்ஷு சொல்றான். நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கூவி அவனோட பவரால குத்தத்துக்கு வரான். மூப்பாய் அதை தடுத்துட்டு, நீங்க ஏன் இந்த மாரி அவங்கள தொந்தரவு பண்றீங்க, நீங்க செக்டு ரூல்லாம் மீறுறீங்க, நான் இந்த விஷயத்த போய் பனிஷ்மெண்ட் ஆள்ல சொல்லுவேன்னு மூப்பாய் சொல்றான். உண்மையிலே என்னை மாட்டி விட போறியா, முடிஞ்சா உன்னால பண்றான்னு சன்னி அக்ஷு சொல்றான். அந்த கேப்லயே கூய் அவனை அடிச்சு அடியில பறந்து போய் கீழே விழுந்துடுறான். திருப்பி எழுந்து நிக்கிறான். பார்த்தா திருப்பி கூலு வந்து அவனை அடிச்சு கீழே படுக்க போட்டுறான். இந்த யங் மாஸ்டர் இன்னைக்கு நல்ல மூடுல இருக்கிறேன், அதனால நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், சன் ஃபேமிலியை விட்டு போயிடு, எங்க அம்மா கிட்ட உன்னை அடிமையா வச்சுக்கிறதுக்கு போட்ட ஒப்பந்தம் இதுக்கப்புறம் எனக்கு செட் ஆகாது, மாஸ்டர் உன்னோட நன்மைக்காக தான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு அவ திரும்பி அந்த பையனை பார்த்துட்டு, உங்களுக்கு கீழே இருக்கிற நான் உங்களுக்கு எப்பயும் விசுவாசமாக இருப்பேன், உங்களுக்கு எப்பயும் சேவை செய்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்கிறா. பாத்தியா, நான் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அதை வேணான்னு சொல்கிறான்னு சன்னி அக்ஷு சொல்கிறான். பூய் அவனோட தலையை பிடிச்சி தூக்கி நல்லா பாருடான்னு சொல்கிறாரு. இந்த செக்டரில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஃபேங், எதிர்காலத்தில் என்ன நடந்தாலும் சரி, நீ எப்பயும் உன்னோட வழியில இருந்து மாறிடாதடான்னு சொல்கிறாரு. சீனை கட் பண்ணால் மழை பெய்யுது. மூப்பாய் வந்து நின்றுக்கிட்டு எக்ஷு எப்பயும் அவனோட விருப்பப்படி எல்லா ஸ்டூடெண்ட்டையும் அடிக்கிறான். நானும் இந்த செக்டை சேர்ந்த ஸ்டூடெண்ட் மூப்பாய் தான், நான் இந்த பனிஷ்மெண்ட் ஆளோடைய எல்டர் கிட்ட சொல்றேன்னு மூப்பாய் சொல்லிக்கிட்டு இருக்கான். டீச்சர் நீங்க எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறான்னு சன்னி அக்ஷு சொல்றான். கவலைப்படாத, இந்த டீச்சருக்கு எதுவும் கேட்கலன்னு எல்டர் சன் கிட்ட அடி வாங்கினவன் சொல்லிக்கிட்டு வரான். அப்படியே அவனுக்கு 3 பேரும் அந்த இடத்துல இருந்து போயிடுறானுங்க. பார்த்தா இவ்வளோ நேரமா இந்த விஷயத்தெல்லாம் மூப்பாய் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம். அம்மா நீங்க சாப்பிடுங்கன்னு அந்த பொண்ணு சொல்றா. அப்போ ஒருத்தன் ஓடி வந்து மூப்பாயை இடிச்சுட்டு, மூப்பாய் அவ ஒரு பைத்தியம், நீ ஏன் இங்கே நின்றுகிட்டு இருக்கீங்க? பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய அம்மா சன் ஃபேமிலியில இருந்து இறந்து போயிட்டாங்க, அதனால அவ வந்து அந்த மரத்தடியிலே உக்காந்துக்கிட்டே இருந்து பைத்தியம் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து ஓடிடுறான். அம்மா இங்க குளிரா இருக்குதுன்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. மூப்பாய் நடந்து வந்து பக்கத்துல நிக்கிறான். அவன் அவனை பார்த்து பயந்துட்டு என்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு ஐவரா. மூப்பாய் என்ன நினைச்சான்னு தெரியல, திரும்பி போலான்னு சொல்லிட்டு கிளம்புறான். பார்த்தா அந்த பொண்ணு அவன் காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. என்னை போக விடுன்னு மூப்பாய் சொல்றான். என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுறா. மூப்பாய் கடுப்பாயி அந்த பில்ஸ் பாக்ஸை தூக்கி கடாசிடுறான். பார்த்தா ஏதோ ஒரு செடியை காட்டுறானுங்க. சீனை கட் பண்ணா அடுத்த நாள் போட்டிக்கு வந்து எல்லாம் நின்றுகிட்டு இருக்கானுங்க. வணக்கம் ஃபேங்கன்னு மூப்பாய் சொல்றான். நம்ம இதுக்கு முன்னாடியே சந்திச்சு இருக்கிறோம், நீ இந்த மாரி நடந்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஃபேங் சொல்றான். செக்டோடைய ஃபோர்த் ரவுண்டு மூப்பாய்க்கும் ஃபேங்குக்கும் இடையே ஆரம்பிக்குதுன்னு அவன் சொல்றான். ஃபேங் நீங்க இதுக்கு முன்னாடி நடந்த போட்டி எல்லாத்துலயும் ஜெயிச்சு வந்ததுக்கு வாழ்த்துங்கள்னு மூப்பாய் சொல்றான். நீ இப்போ என்ன சொல்ல வரேன்னு ஃபேங் கேட்கறான். நானும் ஒரு ஏஐயா தான் பிறந்தேன், எனக்குள்ளார திறமை இருக்குதுன்னு நான் நம்பினேன். நான் ஒரு அப்பாவி மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அனுபவம்ன்றது ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த மாரி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னாடி என்னால ஒண்ணுமே செய்ய முடியல ஃபேங். ஆனா நீங்க அதை செஞ்சீங்க. நீங்க ஷூவை காயப்படுத்த கூடாதுன்னு நினைச்சீங்க, ஆனா அவன் உங்களுக்கு அந்த மாரி பண்ணிட்டான். என்னை உங்க கூட கம்பேர் பண்ணி பாக்குறப்ப நீங்க என்ன செக்டர்ல வரத்துக்கு ரொம்ப தகுதியானவர், நீங்க இதுக்கும் மேல வருவீங்கன்னு மூப்பாய் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஷூ ஒன்னதான் நம்புறான்னு ஃபேங் சொல்ல, இல்ல நான் இந்த டைம் சண்டை போட விரும்பல, நான் இந்த போட்டியில தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன்னு மூப்பாய் சொல்றான். மூப்பாய் அந்த மாதிரி சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. டே நீ என்ன செய்யறேன்னு உனக்கு தெரியுமான்னு அவன் கேட்கறான். நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும், என்ன மிஞ்சி போனா என்ன கொல்லுவீங்க, இல்லைன்னா தண்டனை கொடுப்பீங்க, நீங்க என்ன பண்ணாலும் நான் அதை தாங்குவேன். அந்த பில்ஸை போட்டுக்கிட்டு சண்டை போட சொன்னீங்கல்ல, இதுக்கப்புறம் நீங்க சொல்றது எதுவுமே நான் கேட்க மாட்டேன்னு மூப்பாய் சொல்றான். திடீர்னு அவனை சுத்தி ஏதோ வெளிச்சமா வருது. வானத்திலிருந்து ஏதோ வெளிச்சம் வந்து மூப்பாய் மேல படுது. இப்பதான் நீங்க வளர்ந்த பையன் மாரி பேசுறீங்க, உங்களுடைய ரிலீம் பவரும் இன்க்ரீஸ் ஆகி இருக்கு. நான் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறேன்னு ஃபேங் சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பனிஷ்மெண்ட் ஹாலில் இப்படிப்பட்ட ஒரு எல்டரா, பனிஷ்மெண்ட் ஹாலோடைய ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம் எப்படின்னு ஆன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் தானே மூப்பாய்க்கு இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வந்து பேசுகிறான்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்டர் ஆனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் என்னை நம்பலைன்னா இந்த செக்டை விட்டு என்னை அனுப்பிடுங்கன்னு மூப்பாய் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடுப்பாகிடுறான். மூப்பாய் ஒன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆன் டக்குன்னு வந்து அவன் பின்னாடி நின்னுறாரு. அவனுக்கு அள்ளு கிளம்பிடுது. ஆன் அவனை தள்ளி விட்டுறாரு. நீ என் கூட மிஸ்ஸஸ் சென்னு இருக்கிற இடத்துக்கு வரணும், மூப்பாய் நீயும் வான்னு ஆன் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த முறை நம்ம ரெண்டு பேரும் நியாயமா போட்டி போடலான்னு மூப்பாய் சொல்றோம். நான் அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு ஃபேங் சொல்றோம். இதோட இந்த எபிசோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.